நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன S L P P கட்சியிலிருந்து நான் யாழ் மாவட்ட அமைப்பாளராக இரண்டாயிரத்தி தேர்தலில் என்னை கட்சி தெரிவு செய்தது. யாழ் மாவட்ட அமைப்பாளராக நான் நாம் சந்தித்த முதலாவது முதலாவது தேர்தலில் எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் விழுந்திருக்கின்றன. மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு. நாங்கள் மக்களுடைய தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எங்களுடன் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் அவர்களுக்கான அடுத்த அடுத்த இதில் அவர்கள் சவால்களை சந்திக்கும் இருக்க எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆறு உறுப்பினர்களுக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிலும் குறிப்பாக மூன்று இளைஞர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள் இனிமேலும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு துணை இருப்பார் என்று நாங்கள் வாழ்த்திக் கொள்கிறோம். அதே போல திரு அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பொழுது பல வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருந்தார். குறிப்பாக வடமாகாணத்தில் பதிமூன்று சம்பந்தமாக, அரசியல் கைதிகள் சம்பந்தமாக, காணி விடுவிப்பு சம்பந்தமாக மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் சம்பந்தமாக, பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக பல வாக்குறுதிகளை தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு ஒரு சரியான பாராளுமன்றம் வேண்டுமென்ற ஒரு ஒரு வேண்டுகோளையும் அதற்கு பிறகு விடுத்திருந்தார். இப்பொழுது மக்கள் ரெண்டையும் செய்து விட்டார். மக்கள் அவருக்கு ஜனாதிபதியாக்கி அவருக்கு ஒரு வலுவான பாராளுமன்றத்தையும் மக்கள் கொடுத்து விட்டார். இனி அவர் வேலை செய்ய தொடங்கணும். இனி அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து இனி நிறைவேறும். அவர் மக்களுக்கு செய்த அனைத்து வாக்குறுதிகள் இல்ல அவர் செய்ய இயலாட்டிக்கும் அவர் கணிசமான அளவு அவர் இனி வேலை செய்ய தொடங்கணும். அதே போல அவர் இதுவரைக்கும் செய்த அனைத்து குற்றச்சாட்டுகள், அதாவது எமது அரசாங்கத்துக்கு எதிராக, எமது தலைவர்களுக்கு எதிராக அவர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஜனாதிபதி ஆனவுடன் சொன்னார், இல்லை இல்லை எங்களுக்கு சரியான பாராளுமன்றம் அமைந்தால் நாங்கள் செய்வோம். மக்கள் எல்லாத்தையும் தந்துட்டார். மக்கள் அவர் கேட்ட அனைத்தையும் அவர் கேட்டதுக்கு மேலதிகமாக அவருக்கு கொடுத்துட்டார். இனி அவர் வேலை செய்ய தொடங்கணும். இனி மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளும் பொய் குற்றச்சாட்டுகளும் குற்றச்சாட்டுகளுக்கான பதில்களும் அவர் இனி கொடுக்க தொடங்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நாங்கள் ஒரு எங்களோட கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பாரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக ஒரு தேசிய கட்சியைக்காக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த ஒரு மாற்றம் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து எமது கட்சி மஹிந்த ராஜபக்ச கனவாக இருந்தது. பாரிய அபிவிருத்திகளை முன்னெடுத்திருந்தார், பாரிய வேலை திட்டங்களை வடகிழக்கு மக்களுக்காக செய்திருந்தார். ஆனால் எமது கட்சிக்கு முடியாமல் போனதை இன்று தேசிய மக்கள் கட்சி ஜேவிபி ஜேவிபி என்பிபியாக கருதப்படுகின்ற ஜேவிபி வடகிழக்கில் எடுத்திருக்கிறது வந்து ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா கொள்கை ரீதியால பார்த்தா எங்கட கட்சிக்கும் ஜேவிபி என்பிபிக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசமும் நான் காண. எங்கட கட்சியும் ஜேவிபிக்கும் இருக்கிற கொள்கை அளவுல வித்தியாசம் வந்து ஒரு ஒரு சிறிதளவுல மாறுபடலாம். ஆனா வந்து ஒரு ஒரு கொள்கை ரீதியா பார்க்க எங்கட கட்சிக்கும் ஜேவிபிக்கும் இருக்கிற பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை. அந்த கொள்கை ரீதியா வந்து வடகிழக்கு மக்கள் ஆஹ் எங்களது கட்சிகளை ஏற்றுக்கொண்டது ஒரு பாரிய வரவேற்பு வரவேற்கத்தக்கது. அது எதிர்வரும் காலங்களில் வந்து எங்களுக்கும் அதுல சில எங்களோட கட்சிக்கு சில வாய்ப்புகள் வரலாம் என்று நாங்கள் நம்புறோம். அதே போல நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் கேட்டுக்கொள்கிறோம். வடக்கும் வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக வாக்களித்து ஜேவிபி அரசாங்கத்தை கொண்டு வந்ததற்காக சபாநாயகர் பொறுப்பு, பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர் பொறுப்பு ஒரு தமிழருக்கு வழங்க வழங்கப்பட வேண்டும். அதுவும் வடகிழக்கை சார்ந்த ஒரு தமிழருக்கு வழங்கி அதற்கான நன்றி கடனை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வந்து நாங்கள் விடுத்துக் கொள்கிறோம். அதே போல குறிப்பாக நான் பெயர் குறிப்பிட்டே சொல்றேன், திரு சுமந்திரன் அவர்கள் மற்றும் திரு டக்ளஸ் தேவானந்தா போன்ற மூத்த தலைவர்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருக்க போவது தமிழ் மக்களுக்கும் தீர்வுக்குமான பிரச்சனைகளுக்கு இடையிலான பெரிய பாரிய ஒரு இடைவெளியை கொண்டு வரும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பல பிரச்சனைகள் தேசிய கட்சிகளாக இருந்தவர்கள் பலருக்கு பேச இல்லாமல் போகலாம். தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற நுணுக்கமான பிரச்சனைகள் மற்றும் எமது உரிமை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல இன பிரச்சனைகள் சார்ந்த விடயங்களை வந்து பேசுவதற்கு அவர்களது குரல் மௌனிக்கப்பட்டது ஒரு வருத்தத்தக்க சம்மந்த சம்பவமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். நன்றி.
இந்த இந்த தேர்தல் அஹ், தெரிவுகளில் போது அதிக சுயேட்சை குழுக்கள் அஹ், களமிறங்கி இருப்பது ஒரு பாதிப்பாக, ஒரு பட்டவர்த்தனமான ஒரு பாதிப்பாக தெரிகிறது. இந்த தேர்தல் களம், அஹ், அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் அஹ், பெருமளவான வாக்கு வங்கி இல்லாதவர்களோட இந்த தேர்தலில் போட்டியிட்டு வாக்குகள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தடுத்த தேர்தல் களங்கள் எப்படி இருக்கணும் என்று எதிர்பார்க்குறீங்க வேட்பாளர்கள் பொறுத்த வரைக்கும்?
நாங்கள் ஏழுமான அளவு புதிய முகங்கள் இந்த அரசியலுக்கு வரணும், புதிய புதிய ஐடியாஸ் இதுக்குள்ள வரணும். வந்து மக்களுக்கு எவ்வளவு யார் யாருக்கு வேலை செய்ய முடியுமோ அவர்கள் இதுக்குள்ள வரணும். ஏன்னா நாங்கள் ஒரே பழைய ரெக்கார்டர் போல நாங்கள் பேசினதையே பேசி பேசிக்கொண்டு இருந்துதான் இன்றைக்கு நாங்கள் பின்தங்கிய நிலைமையில இருக்கிறோம். இனியும் வந்து அதெல்லாம் இல்லாமல் இனி நாங்கள் ஒரு முன்னோக்கி செல்வோம். இனி புதிய திட்டங்கள், புதிய இளைஞர்கள் உள்ளுக்கு வரோம், புதிய திட்டங்களோட அவர்கள் வரோம். தமிழ் மக்களுக்கு இனியும் இனி இனி வந்து மக்களுடைய இந்த மக்கள் இந்த இந்த முறை தேர்தலில் வாக்களிப்பதை பார்த்தால் பழைய விடயங்கள் யாரும் இனி ஒன்றும் சொல்லல. ரணில் விக்ரமசிங்க நாட்டை வந்து பொருளாதார சிக்கலில் காப்பாற்றினார் சொன்னார். அவருக்கு நாலு வீதம் தான் கிடைத்திருக்கு. அதே போல மஹிந்த ராஜபக்ச இந்த யுத்தத்தை முத்த மூணு முப்பது வருடம் நடந்த யுத்தத்தை நிறைவடைந்த தலைவராக கருதப்பட்டார். அவருக்கும் அதே மூன்று வீதம் தான் வந்திருக்கு. மக்கள் இனி பழசை மறந்து விட்டார். என் மக்கள் எதிர்காலத்தில் நீங்கள் என்ன வேலை திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள், எதிர்காலத்தில் என்ன செய்ய போறீர்கள் என்ற ஒரு தெளிவு வடக்கு கிழக்கு அடங்கலாக அனைத்து இலங்கையருக்கும் வந்திருக்கிறது. ஒரு ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இனியும் வந்து அரசியல்வாதிகள் இந்த பழைய விடயங்களை அதை செய்தோம் இதை செய்தோம் இல்லாமல் இனி மக்களுக்கு புதிய திட்டங்களை கொண்டு வாங்க. நீங்கள் என்ன செய்ய போறீங்கள் என்ற புதிய புதிய உங்களுடைய திட்டங்களை மக்களுக்கு முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்து இனி இலங்கை பூரா, அதாவது இனி வடகிழக்கு ரெண்டு இனி வேறுபடுறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இனி இலங்கை மக்களாக நாங்கள் அனைவரும் சேர்ந்து புதிய திட்டங்கள், புதிய ஐடியாஸ், புதிய இளைஞர்கள் உள்ளுக்க வந்து இனி அரசியல் ஒரு புதிய ஒரு பாதைக்கு செல்ல போறதுன்றது ஒரு வரவேற்கத்தக்க விடயம்தான்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையினுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி நடக்கும்?
ஓ நிச்சயமாக சரியான ஒரு எதிர்கட்சி இப்போது இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், எதிர்கட்சி தலைவர் ஒரு பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபது இருபதாம் ஆண்டிலிருந்து இருக்கிறார். அவருக்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன. அவர் அவருக்கு கோட்டாபய அரசாங்கத்தால் பிரதமர் பதவியை வந்து எடுக்க சொன்னது. என்றாலும் அவருக்கு அதை எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கே. ஒரு ஒரு கையாலாத எதிர்கட்சி தலைவரை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவரை வைத்து இப்படி ஒரு பாரிய ரெண்டில் மூன்று பெரும்பான்மையுடைய ஜேவிபி அரசாங்கம் இருக்கிற அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சி செய்ய போய் அதுக்கு ஒரு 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 முன்னுதாரணமாக வலுவான மற்றும் உற்சாகம் உள்ள ஒரு எதிர்கட்சி இருக்கும். அந்த இதை வந்து எங்களோட எங்களோட பாராளுமன்றத்தில் இருக்கிற மூன்று பேரும் செய்யும். ஜேவிபியில இருந்த மூன்று பேரும் எப்படி சேவை செய்தார்களோ அதே அளவு அதுக்கு ஒருபடி மேலதிகமாக எமது கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சி மக் எதிர்கட்சியாக எதிர்கருத்துகளுக்கு குரல் கொடுக்கும் ஒரு கட்சியாக தெற்குல மட்டுமே வடகிழக்கையும் சேர்த்து இங்கே இருக்கிற மக்கள் பிரச்சனைகளையும் பேசக்கூடிய ஒரு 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 தைரியமான ஒரு எதிர்கட்சியாக இனி பாராளுமன்றத்தில் வேலை செய்யும்.
தேசிய பட்டியல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அந்த தேசிய பட்டியல் நாமல் ராஜபக்சவுக்கு வழங்கப்படுமா அல்லது கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் யாருக்காவது?
இல்ல, நான் என்னுடைய க- தனிப்பட்ட கருத்து அது நாமல் ராஜபக்ச அந்த அந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் ஒரு துடிப்பான இளைஞர். அவர் இந்த அரசாங்கத்தை மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுள்ள ஜேவிபி அரசாங்கம் ரெண்டு எதிர்கட்சியில் எதிர்கட்சியில் இருந்து அதற்கான எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடிய நபர் நாமல் ராஜபக்ச மட்டும்தான். அவருக்கு அதற்கான அனுபவம் இருக்கு, அதுக்கான தைரியம் இருக்கு. அவர் அந்த அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு அவர் பாராளுமன்றம் போகணும். ஏன்னா மக்கள் அந்த ஒரு ஒரு ஆசனம் வந்து அவருக்கு தான் தெரியும், அவருக்கு தான் போக போகுதுன்னு எங்கட கட்சியில எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வாக்களித்த மக்கள் அவருக்காக தான் அதை வாக்களித்தார். அதை அவர் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு அவர் பாராளுமன்றம் போய் அவருடைய அனுபவம், அவருடைய தைரியம், அவருக்கு இதுவரை கிடைத்த அனைத்து அனுபவத்தையும் வைத்துக் கொண்டு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக வரும் கருத்துக்களை மக்கள் சார்பாக அவர் அதை செய்யணும் என்ற வேண்டுகோளை நான் விடுத்துக் கொள்கிறேன்.